ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பால் டைப் செயின். ஸோ இந்த பால் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன் மேல் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாடல் செயின் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இது கவர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு செயின். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் லேயரில் வருது. அண்ட் காயின் டைப்புமே வருது உங்களுக்கு. இதில் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. அண்ட் ஒயிட் பேர்ல்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக இந்த மணியில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாமே ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். அண்ட் ரீபாலிஷுமே உண்டு. 6 months guarantee for the regular use. செயினோட inches வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே new designs. Price cost mention பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பியூட்டிஃபுல்லான டிசைன். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க் வர்றதுமே அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் வந்து உங்களுக்கு 450 rupees plus shipping charge, 450 ரூபாய் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 450 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ், 450 ரூபாய் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. 450 ருபீஸ் மட்டும் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. ஸோ லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி கொரியர் சார்ஜஸ் வரும். அது உங்களுக்கு என்கொயரி பண்ணும்போது சொல்லுவாங்க. 450 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோல்டன் கலரில் இருக்கிறது. அதுவுமே வந்து ஃபுல்லாக அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்குது. அதுவுமே தங்கத்தில் இருக்க மாதிரியே வரும் உங்களுக்கு. சேம் ஃப்ரண்ட் வந்து உங்களுக்கு லக்ஷ்மிமன் உருவம், பேக் சைடுமே உங்களுக்கு உருவம் வருது. சூப்பராக இருக்குது. தங்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்கும். கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ், இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருக்குது. இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ். முன்னாடி நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஹூக் வராது உங்களுக்கு. இதில் ஹூக் கொடுத்துருக்காங்க. ஸோ டாலர்ஸ்லாம் கூட நம்ம மேக் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு டிசைன் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. ஃபுல் வந்து உங்களுக்கு கோல்டன் கலரில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன். எல்லாமே நான் உங்களுக்கு க்ளோஸாக வியூவில் காமிக்கிறேன். அண்ட் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் வரும் உங்களுக்கு.
ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 485 rupees plus shipping charge, 485 ரூபாய். கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 485 plus shipping charge, 485 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் டிசைன்ஸ். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காசு மாலை டைப்லேயுமே வந்திருக்கு. கொஞ்சம் மீடியம் சைஸில் இந்த டைப்பில் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து சிங்கிள் சைட் வந்து காசு மாலை கேட்டிருந்தீங்க. நமக்கு கோல்டில் வர மாதிரியான டைப்பில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இது கூட. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. நம்ம 1999 பேட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தோம் டபுள் சைடட். ஸோ அதில் வந்து நிறைய பேர் காயின் ஹாரம் மட்டும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வந்திருக்கு. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நல்லா லாங் ஃபுல் காயினில் லக்ஷ்மி அம்மன் உருவம் வருது. பேக் சைடு வந்து உங்களுக்கு காயினில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்ல ஒரு திக்னஸ் அண்ட் லைட் வெயிட்டட் கோல்டில் இருக்க மாதிரியான ஒரு லுக் அண்ட் ஃபினிஷிங் வந்து இதில் உங்களுக்கு வந்துடும். இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். 950 rupees plus shipping charge, 950 ரூபாய் shipping charge extra. 950 plus shipping, 950 courier charge extra வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Real gold look, real gold finish அப்படியே வரும் உங்களுக்கு. ஸோ கோல்டு ஜுவல் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வேர் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது, அப்படியே இருக்கும். 950 ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா லாங் வருது உங்களுக்கு. லைக் 32 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டோம். நல்லா லாங் டைப்பில் இருக்கக்கூடிய chain. 950 plus shipping charge. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லோட்டஸ் பேட்டர்ன் செயினில் பார்த்தீங்கன்னா மீடியம் டைப்பில் ஒரு சில மாடல்ஸ் வந்திருக்கு. அதுவுமே நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. லோட்டஸ் பேட்டர்ன் செயினில் 32 இன்ச்சஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஷார்ட்லேயுமே நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அது ஃபுல் மாடல்ஸ் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுவுமே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. ஸோ லோட்டஸ் பேட்டர்ன் ஃபுல்லாக. ஸோ ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்ல லென்த்து உங்களுக்கு 30 இன்ச்சஸில் வரும். நல்ல லாங் சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. சேம் கட் கோல்டில் வர மாதிரியான கட் ஒர்க்ஸ் வரும். ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அண்ட் செயின் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ். ஸோ டாலர்ஸ்லாம் கூட நம்ம இது கூட மேக் பண்ணி நம்ம வேர் பண்ணிக்கலாம். ரேட் வந்து 950 rupees plus shipping charge, 980 ரூபாய். கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 950 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அது வந்து உங்களுக்கு 850 I think so. இது வந்து 950 ருபீஸ் வரும் 30 இன்ச்சஸில்.
சேம் கோல்ட் கட் அப்படி உங்களுக்கு வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். Give away gift model chain, ball type chain. So அதில் வந்து நம்ம வந்து டாலர்ஸ்லாம் கூட தனியாக வாங்கியிருந்தீங்கன்னா டாலர்ஸ்லாம் கூட மேக் பண்ணி போட்டுக்கலாம். இந்த டைப்பில் வருது உங்களுக்கு. இதோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வருது. பால் டைப் செயின். இதில் வந்து உங்களுக்கு இந்த டாட் டிசைன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இது கூட ரேட் வந்து very reasonable, 380 rupees plus shipping charge. 380 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 380 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ், 380 கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. 24 இன்ச்சஸில் பியூட்டிஃபுல் டிசைன்ஸ் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு சில செயின்ஸ் ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு, அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக வரும் நம்மக்கிட்ட செயின்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டோடு வந்திருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து உங்களுக்கு 350 rupees plus shipping charge. Old price தான் உங்களுக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுமே வந்திருக்கு இந்த டிசைனில். 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ், 350 கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க. சூப்பர் டிசைன், லைக் கோல்டில் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் அண்ட் ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்கும். ஸோ செயின் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்தளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்குது அப்படின்றது. ஸோ வளவலன்லாம் இல்லாமல் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் கோல்டு கூட மிக்ஸ் பண்ணால் கூட நமக்கு தெரியாது. சூப்பரான design, 350 rupees plus shipping charge. இதில் வந்து 24 இன்ச்சஸ் வந்துருச்சு அண்ட் 30 இன்ச்சஸ் வந்துருச்சு. ரீஸ்டாக்கிங் எல்லாருக்குமே மோஸ்ட் ஆஃப் வந்து சொல்லியிருப்பேன், அது எல்லாமே அரௌண்ட் கிளியர் ஆகிடுச்சு. அடுத்து வந்து ஃபார்மிங்கில் வந்து இந்த செயினுமே வந்திருக்கு. ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. 850 ருபீஸ் சொல்லியிருந்தோம். இந்த model full stock available. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. சேம் கட் கோல்டில் வர மாதிரியான கட் ஒர்க் அப்படியே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, ஃபோமிங்கில் வருது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு கட்டோட வருது பாருங்கள். So rate 850 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஒரு வாட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஐட்டம்ஸ் ரீஸ்டாக் ஆயிருக்கு. 850 கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஃபுல் ஃபோமிங் செயினில் வருது. 850 ரூபா சிங்கிள் பீஸோட ரேட்டு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.